வணக்கங்க. என்னோடய பேர் மோனிகா முத்துமகே, இவரோட மனைவி நான். நான் ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில். நாங்கள் இந்த பயணத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது இவ்வளவு எதிர்பார்க்கல. இதோடைய ஆரம்பம் வந்து குருவும் சித்தர்கள் பற்றியும் நம்மளுடைய மக்களுக்கு புரியணுங்கிறது. முதல்ல நாங்கள் ஆரம்பித்தது ஒரு வெப்சைட். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சது வந்து Siddhars dot com, W W W dot Siddhars dot காம்னு ஒரு வெப்சைட் வச்சுருக்கோம். இது ஒரு எயிட் இயர்ஸாக இருக்குது. அதில் வந்து எங்கெல்லாம் ஜீவசமாதி கோவில்கள் இருக்குது அப்படின்ற லொக்கேஷன்ஸ் பார்க்கலாம் நம்ம. அதில் ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஜீவசமாதி கோயில்கள் சென்னை மட்டுமே வந்து ஒரு முந்நூறு இடங்கள் வந்து போட்டிருக்கோம். ஏன்னா எப்படி ஆரம்பிச்சதுன்னா, நம்ம குருமார்கள் கோவில்கள் அங்கே இருந்தால் கூட வாசலில் போய் நின்னா கூட நமக்கு வந்து தெரியாது. அங்கே இருக்கவங்க கிட்ட கேட்டோம்னா அப்படி ஒரு கோவில் இருக்கிறதே நிறைய பேர் வந்து அவங்க சொல்லக்கூட தெரியாமல் இருந்தது ஒரு ஆறு வருஷம் முன்னாடி. ஸோ அப்போ நாங்கள் நினச்சோம், நாங்கள் தேடி தேடி கண்டுபிடிச்சிட்டு இதை எப்படியாவது எல்லாருக்கும் கொண்டு போகலான் தான் இந்த சைட்டே போட்டோம். ஏன்னா யார் வேணாலும் விருப்பப்படுறவங்க குருவை தேடி போகிறவங்க போகட்டும்னு. அதுலேயும் நிறைய பேருக்கு நமக்கு இந்த Google லிங்க் இதெல்லாம் யூஸ் பண்ணாமல் போக போகாமல் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அந்த சைட்டுக்கே வந்து நல்ல ஒரு ரேட்டிங் இருந்துச்சு. ஒரு ரஃப்லி வந்து இயர்லி ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் அந்த சைட்டை வந்து அவங்க பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி டெய்லி ஒரு ஹண்ட்ரட் பீப்புளாவது விசிட் இருந்துகிட்டே தான் இருந்தது அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தோம்னா. அப்போ நினச்சோம், நம்ம சரி நம்ம போகும்போது நம்ம நம்ம கூட கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு நினச்சோம். நாங்கள் ஒரு பத்து பைக் வரோம், நம்ம ஒரு ரெண்டு பைக்கில் போகலாம் அப்படின்னு தான் ஆரம்பிச்சது. அதனால தான் இதோட பெயர் வந்து இரு சக்கர வாகன ஆன்மீக யாத்திரை குழுன்னு பேர் வச்சது. அதில் தான் நம்ம டூ வீலரில் போவோம், போகிற வழியில் நாங்கள் போகிறோம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டுற மாதிரி நீங்களும் வாங்க நம்ம போவோம் அப்படின்னு தான் ஆரம்பித்தோம். அது பார்த்தோம்னா இவ்வளோ அழகாக வந்து ஒரு பெரிய விஷயமா நடந்துட்டுருக்கு.
ஒவ்வொரு
மாதம் மாதம் வந்து ஒரு இரநூத்தம்பதுல பேர் வந்து ட்ராவல் பண்ணுறாங்க. இது வந்து பதினோராவது ட்ரிப்பு. கரெக்டாக போன வருஷம் ஜூனில் ஃபஸ்ட்டு ட்ரிப் போட்டோம்.
ஒவ்வொரு
ஸோ எவ்ரி மந்த் வந்து ஒரு ட்ரிப் போட்டதில் இது வந்து எங்களுக்கு பதினோராவது ட்ரிப்பாக இருக்குது.
ஒவ்வொரு பயணத்துக்கும் அன்னதானம் யாராவது கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
அந்த அதேமாரி ஒவ்வொரு பயணத்துலேயும் அன்னதானங்கள் தானாக வருது. நாங்கள் போய் யார்கிட்டையும் இது வேணும் வேணும்லாம் கேட்கல, அதுவாக வந்துட்டு தான் இருக்குது, நடந்துகிட்ருக்கு. இது இல்லாமல் வந்து நான் என்ன உணர்றேன் அப்படின்னா, நம்ம எப்போவுமே வந்து அந்த பௌர்ணமியை ஒட்டி இருக்கிற ஞாயிற்றுக்கிழமைகள் நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கோம். மண்டே டியூஸ்டே வெனஸ்டேனா முதல் ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த மூணு நாள்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை. மோஸ்ட்லி இந்த ரெண்டு ஞாயிற்றுக்கிழமையில ஒரு நாள் தான் நாங்கள் இதை பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ஆற்றல் படி பார்த்தோம்னா குருநாதர்கள் கோவில்களில் பௌர்ணமியில் உங்களுக்கு அதிக ஆற்றல் இருக்கும். அவங்களோட எனர்ஜியை வந்து நம்மளால் கிரகிக்க முடியும். ஏன்னா நார்மலாக வந்து நம்ம போனோம்னா நமக்கு அந்த வைப்ரேஷன்ஸ் தெரியாது. பட் பௌர்ணமி நாளில் போய் உக்காந்திங்கன்னா நம்ம நார்மலாக பெரிய மெடிடேஷன் பண்ணலைன்னா கூட நமக்கு அந்த அதிர்வுகள் வந்து தெரியும். ஸோ அப்படி பிளான் பண்ணது தான் இந்த டேட். ஸோ இந்த டேட் பிளான் பண்ணிவிட்டு இப்படி இந்த டீம் பார்த்தீங்கன்னா அத்தனை பேருமே தானாக வரவங்க, அத்தனை நல்லுள்ளங்களும் சேர்ந்து இது ஒரு சின்ன பால் ஆஃப் எனர்ஜியாக இருக்குது. போகிற இடங்கள்லாம் எனர்ஜியாக இருக்கிறதுனால எப்பவுமே எனக்கு வந்து இந்த ட்ரிப் முடியும் போது நிறைய பாசிட்டிவ் திங்ஸ் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
எனக்கே எனக்காகவே உடம்பு சரியில்லாமலாம் இருந்தால் கூட நான் கிளம்பி வந்துடுவேன். I will become fine. ஏன்னா அந்த எனர்ஜி தான் ஃபுல்லாகவே வந்து இந்த குருமார்கள் நமக்கு சொன்னது ஒரு பிரபஞ்ச சக்தியை வந்து நம்ம எப்படி கிரகிப்போங்கிறது தான். ஸோ அதை வந்து நம்ம நமக்கு வந்து யாரும் கற்றுத்தரல. நம்மளோட ஸ்டடீஸ், நான் பிஹெச்டி பண்ணியிருக்கேன், ஸ்டடீஸில் நமக்கு யாருமே இதை கற்றுத்தரலை. நம்ம போய் ஒரு குரு கோயிலில் உட்காரும்போது தான் நமக்கு அது வந்து புரியல்கள் வருது. பெரிய மெடிடேஷன் அதெல்லாம் தேவையில்லை. நல்ல உள்ளத்தோடு நாலு பேருக்கு நல்லது செஞ்சுட்டு போனோம்னாலே இறைவன் வந்து நம்மக்கிட்ட இருப்பார். குருநாதர்கள் அருள் கிடைக்கும். வாழ்க வளமுடன்.
வணக்கங்க. நான் வந்து டாக்டர் யுவராஜ். எல்லாம் சிவமயம், நமசிவாய. இங்கே என்னோட கொள்ளு தாத்தா இந்த ரைட் சைடில் இருக்கார். அவர் பேர் வந்து ஜெயராம சுவாமிகள். அவர் பக்கத்தில் இருக்கவர் வந்து இந்த ஊரோட பெரியவரோட நண்பர். ரெண்டு பேரும் ஒன்றா எங்கள் சமாதி அடைஞ்சிருக்காங்க, ஜீவ சமாதி அடைஞ்சாங்கன்னு சொல்லி எங்களோட முன்னோர்கள் வழிபட்டு வந்துட்டு இருக்காங்க.
நான் சமீப காலமாக அமெரிக்காலேயே இருந்ததால நான் இங்கே வர முடியாமல் போயிடுது. அதுக்கப்புறம் இங்கே இருக்கவங்க வந்து கொஞ்சம் நல்ல டெவலப்மெண்ட்லாம் பண்ணி ஏதோ அவங்க பூஜைலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நடுவில் கொஞ்ச நாளில் யாருமே வர போக போக்குவரத்து இல்லாமல் அப்படியே இருக்குது. அவரோட மகன் நாராயணசுவாமி, அவர் வந்து வெங்கல் அப்படின்னு ஒரு ஊர், புலிப்பாக்கம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, செங்கல்பட்டு பக்கத்தில், அந்த ஊரில் இருந்தார் அவர். அதுக்கப்புறம் அவரோட மகன் ராதாகிருஷ்ண பிள்ளை, அவரோட மகன் நான் டாக்டர் யுவராஜ், என்னோட மகன் ஜினேந்திரா. இப்போ நாங்கள் வந்து ராமலிங்க சுவாமி கேள்விப்பட்டிருப்பீங்க, அடிகளார் வள்ளலார், அவரும் வந்து கருணிகர்.
வள்ளலார்.
அவங்க வம்சம்ல தான் நாங்கள் வரோம் எல்லாருமே. இவங்களும் வந்து நிறைய சித்து வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி கேள்வி. இப்போ கூட நீங்கள் ஒரு கோயிலுக்கு போயிருப்பீங்க, அங்கே கூட சொல்லுவாங்க சிவலிங்கத்தை இடித்த உடனே அங்கே பிளட்டு வந்துச்சு அப்படின்லாம் சொல்லி பரவலாக சொல்லப்பட்டிருக்கு. அதை சயின்டிஸ்டாக நான் வந்து இதை ஏற்றுக்கலாமா ஏற்றுக்கூடாதா உங்களுக்குள்ளே பல பேருக்குள்ள கேள்விங்க இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த காலத்தில் இருந்த சித்தர்கள் அத்தனை பேரும் சயின்டிஸ்ட் தான். அந்த சயின்ஸ் தெரிஞ்சதால தான் அவங்க வந்து சித்தர்ன்ற பேரை வந்துச்சு அவங்களுக்கு. எப்போ நம்ம நார்மல் மனுஷங்க புரிஞ்சுக்க முடியாத விஷயங்களை அவங்க புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறாங்களோ அதுதான் சயின்ஸு. வந்து ஒரு புரிஞ்சா சயின்ஸு, புரியலன்னா பிலாசபி வேதாந்தம். புரிஞ்சா சித்தாந்தம், புரியலன்னா வேதாந்தம். புரியாத விஷயங்கள், நமக்கு புலப்படாத விஷயங்கள் நம்ம பொய்ன்னு நினச்சிக்கிறோம். ஓகே, ஆனால் அது அப்படி இல்லை. ம மதம்ன்றது ஒரு நம்ம நமக்கு கிடையவே கிடையாது. இந்துன்றது ஒரு மதமே கிடையாது, ஒரு வழி, ஒரு மார்க்கம், சனாதன தர்மம். அப்படி உருவான ஒரு கபில முனி அந்த காலத்தில் இருந்தார். அவர் வந்து தியரட்டிக்கலாக எழுதினார். அதுலேருந்து வந்தது தான் நாலு வேதங்களும். அதெல்லாம் வந்து நார்த்துலேருந்து வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஊரில் தமிழ் பாரம்பரியம் ஜெனட்டிக்கலாக, நான் ஒரு மரபணு ஆராய்ச்சி ஆராய்ச்சியாளர். Google ஸ்காலரில் என்னோடய பேர் போட்டிங்கன்னா நான் என்னென்னலாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரிய வரும். அமெரிக்காவிலேருந்து ஒன்ஸ் ஃபார் இந்தியாவுக்கு வந்தாச்சு. நான் இனிமேல் நம்ம நம்ம ஊரில் தான் இருக்கணும், நம்ம ஊரில் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஊரில் இங்கேருந்து தான் எல்லாமே உலகத்தை நம்ம சொல்லி கொடுத்துருக்குறோம். ஓகே, அது சயின்ஸ் ஆகட்டும், மேக்ஸ் ஆகட்டும், அரசியல் ஆகட்டும், இன்ஜினியரிங் ஆகட்டும், மருத்துவம் ஆகட்டும், எல்லாமே வந்து தமிழ் பாரம்பரியத்திலிருந்து தான் வெளியே போயிருக்குன்றதுக்கு ஆராய்ச்சி பூர்வமாக அதுக்கு சான்றிதழ்களாக இருக்குது. முதல் முதல்ல மனிதன் தோன்றின இடமும் வந்து இங்கே தான் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது வந்து கால அடைவில் இந்த பிளவு ஏற்பட்டுச்சு, பூமியே வந்து பிளவு ஏற்பட்டு கடல் உள்ளே போயிருந்துருச்சு. அப்போது ஆப்பிரிக்கா இந்தியா பிரிஞ்சு போனதாகவும், ஆப்பிரிக்காவில் இன்றைக்கும் ஒரு மலை இருக்குது. அந்த மலை உச்சியில் பார்த்தீங்கன்னா கேமரூன்ற ஊரில் இன்றைக்கி தமிழ் பேசிகிட்டு இருக்காங்க.
ஆனால் நமக்கு தெரியாது அங்கே தமிழ் நான் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அந்த தமிழ் வந்து மறையாமல் பல ஊருங்களில் தமிழ் இருக்குது. இந்த பக்கம் மலேசியா, சிங்கப்பூர் தாண்டினாலும் பல தீவுகளில் இன்றைக்கும் தமிழ் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது தமிழ் மருத்துவம், தமிழ் பாரம்பரியம், தமிழில் சொல்லப்பட்டிருக்க அத்தனை சித்தர்களும் எல்லாமே உண்மைதான். இதில் கொஞ்சம் மேஜிக்கெல்லாம் கலந்து கொஞ்சம் ஜனரஞ்சகமாக ஒரு ரஜினிகாந்த் மாதிரி கொஞ்சம் ஆக்டிங்லாம் பண்ணாதான் நம்ம ஊர் மக்களுக்கு புரிய வருது. இப்போ பாருங்கள், மற்ற எந்த மதம்லாம் சொல்ல விரும்பல, அந்த மாதிரி மதங்கள்லாம் பார்த்தா அவங்க டயல் பண்ணி ஃபோன் பண்ணி கடவுளே வாங்க அற்புதத்தை நிகழ்த்துங்க அப்படின்னு நிகழ்த்துறாங்க. நம்ம ஊர் கடவுளை கூப்பிட்டா யாரும் அசையவே மாட்டாங்க, கல் மாதிரி நின்றுருக்காங்க. நம்மளுக்கே கோபம் வருது இல்லை, என்னடா அவங்கெல்லாம் ஃபோன் பண்ணால் கடவுள் வந்து இறங்கி வராங்க. இங்கே யாருக்காவது கை தூக்க முடியாமல் உபாதை இருக்கா? இப்படி கை தூக்கி நமசிவாயா அப்படின்னு கும்பிட முடியாமல் யாருக்காவது இருக்கா? அந்த மாதிரி கஷ்டம் ஏதாவது? எல்லாம் நல்லா இருக்கீங்களா ஆரோக்கியமா? நமசிவாயா, நல்ல விஷயம். அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுங்க, சிவனை உடனே நான் ஃபோன் பண்ணி வர வைக்கிறேங்க. ஓகே, எந்த சிவன் கோயில் போனாலும் சரி, நம சிவாய பஞ்சபூத தத்துவங்கள், நம சிவாய, நிலம் நெருப்பு பூமி காற்று ஆகாயம், இந்த பஞ்சபூத தத்துவ அடிப்படையில் தான் சீன மருத்துவம் சரி, ஆயுர்வேதமும் சரி, சித்த மருத்துவம் சரி, எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. நான் ஒரு டாக்டரும் கூட, சயின்டிஸ்ட் இல்லாமல். ஸோ இன்றைக்கும் நான் இதை தான் வந்து பின்பற்றி எல்லாருக்கும் வைத்தியம் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா சிவன் கோயிலையும் பார்ப்பீங்க, நம சிவான்னு எழுதியிருக்காது, மோஸ்ட்லி சி வா அப்படின்னு தான் எழுதியிருக்கும். காரணம் யாராவது சொல்ல முடியுமா? வாசி சிவா ரெண்டும் ஒன்று தானே?
தொடர்ந்து சொல்லும்போது அது சைக்கிளில் சொல்லும்போது வந்துடும் ரொட்டேஷனில்.
நெருப்பும் காற்றும்,
கரெக்டாக சொன்னார். சி என்றால் நெருப்பு, வா என்றால் வாயு.
நெருப்பும் காற்றும்.
அந்த சி என்றால் நெருப்புன்னா வெளிச்சம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. வாயு என்றால் காற்று. அதுக்கு சப்தம்னு இன்னொரு விஷயம் இருக்கு இல்லையா, sound. Sound and light are the two things. இங்கிலீஷில் சொல்லலாம், ஆங்கிலம்ல. அந்த காலத்தில் டிவியில் பார்த்தா ஒளியும் ஒளியும் பார்ப்போம் நம்ம, பார்த்துருக்கீங்களா? அந்த ஒளியும் ஒளியும் தான் இம்பார்ட்டன்ட். யாருக்கு இந்த லைட்டும் சவுண்டும் அதோட பெருமையும் அந்த அணுகுமுறையும் அதை ஆளுமை செய்ய முடியுதோ அவங்க தான் சித்தர். ஓகே,
ஓம் சார் சொன்ன அதே வார்த்தை தான். இது வந்து ஒளியாகவும் ஒளியாகவும் வரக்கூடியது.
இப்போ அவர் சொ சொன்ன சப்தம் வந்து நம்ம பூமியோட சப்தம் அப்படின்னு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க நாசால. உங்களோட கன்ஃபர்மேஷனுக்காக சொல்கிறேன்.
அதோட ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் எல்லாரும் இங்கேருந்து எடுத்துகிட்டு போக வேண்டிய மெசேஜ், எல்லா கோயிலும் போகிறீங்க, சித்தர்கள்லாம் டச் பண்ணுறீங்க. நான் ஒன்றும் பெரிய மகான்லாம் கிடையாது. அவன் அந்த குரு வம்சத்தில் வந்திருக்கலாம், பிளட்டில் இருக்கலாம், எனக்கு தெரியாது. அது எல்லார் பிளட்லேயும் இருக்குன்னு தான் நான் நம்புகிறேன். ஓகே, இதில் வந்து அவங்க தான் இவங்க தான் கிடையாது. தமிழனா பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஞானம் உண்டு அப்படின்றது என்னோட கருத்து. இதில் வந்து ஜாதி மதம் பேதம்லாம் எதுவுமே கிடையாது. அது என்னது பார்ப்பான் அப்படின்னா, எதையோ பார்ப்பான் இருக்கா, எதனா பார்ப்பனன்னு சொல்கிறாங்க அவங்களே. என்ன பார்ப்பாங்க அவங்க அப்படின்னா,
பார்ப்பவனை பார்ப்பான்.
கேட்காத ஒலியை கேட்பதும் பார்க்காத ஒளியை பார்ப்பதும் எவன் அறிவானோ அவனே பார்ப்பான். அது யாராவனா இருக்கட்டும். கண்ணை மூடிட்டு மனசளவில் சிவனை நினச்சிக்கிட்டு உங்களால் ஒரு ஒளியும் இன்னொரு ஒளியும் சவுண்ட் அண்ட் லைட், எப்போ உங்களால் அந்த லைட்டு தெரியுதோ, எல்லாரும் ஒரு தடவை கண்ணு மூடுங்க. என்னோட என்னோட முன்னோர்கள் சார்பாகவும் ராமலிங்க சுவாமி சார்பாகவும் ஜோதி வடிவமான அவர் சார்பாகவும் எல்லாரும் ஒரு செகண்ட் கண்ணு மூடுங்க. உங்கள் கண்ணுக்கு நேராக ஒரு ஜோதி தெரிய வரும். இப்போ உடனே பாருங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. உங்க எல்லாருக்கும் ஒரு ஜோதி இன்னைக்கு கிடைக்கும். இன்னைக்கு கிடைச்சிருது. இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. கண்டிப்பா நீங்க எத்தனை ஊருக்கு போறீங்களோ அத்தனை ஊர்ல அத்தனை சித்தரோட அருளும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை செய்றேன். இங்க வந்திருக்கீங்க. மேபி நான் அவருக்கு செல்ல பிள்ளையா இருந்திருக்கலாம், அவர் உயிரோடு இருந்திருந்தா அப்படின்னு அந்த ஒரு உரிமையோடு அவரை பர்சனலாக நான் கேட்டுக்கிறேன். அவர் எல்லாரும் ப்ரே பண்ணுறீங்க, நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் அந்த அருள் வந்து சேரும். அப்படிதான் இன்னிலிருந்து இந்த வினாடியிலேருந்து உங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல நேரம் வரும்னு. சிவாய நம, நம சிவாய. சிவாய நம என்றால் ஒரு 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 வித்துக்குள்ள இருக்கிற ஒரு மரம், ஒரு மாங்கொட்டைக்குள்ள இருக்கிற மரம் ஒளிஞ்சுன்னு இருக்கு. அதை விதைச்சாதான் மரமா வருது. அது ஒளிஞ்சுன்னு இருக்கிற வரைக்கும் அது பேரு சிவாய நம. அது வெளியே வந்துருச்சுன்னா அது நம சிவாய. சரியா? இப்போ நம்ம எல்லாருக்குள்ளேயும் சிவாய நம எல்லாருக்கும் வந்துருச்சு. இது அவங்கவுங்க அவங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன வேணுமோ என்ன வேணுமோ கேளுங்க. இந்த செகண்ட் கிராண்டட். நம சிவாய, நம சிவாய. வாய்ப்புக்கு நன்றி.